வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலுக்கு ஓபிஎஸ் வருகை அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு நிர்வாகிகள் சிறப்பு வரவேற்பு அளித்தனர். முன்னாள் முதலமைச்சர் அதிமுக உரிமை மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் இன்று இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சுவாமி தரிசனம் செய்வதற்காக திருவொற்றியூர் வடிவுடையம்மன் உடனுறை ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோவிலுக்கு வருகை தந்தார். திருக்கோயிலில் கொடிமரம், விநாயகர் சன்னதி, ஆதிபுரீஸ்வரர் சன்னதி மற்றும் வட்டப்பாறை அம்மனை தரிசனம் செய்ததைத் தொடர்ந்து ஸ்ரீ வடிவுடையம்மனை தரிசனம் செய்தார். கோவிலுக்கு வருகை தந்த ஓபிஎஸ் அவர்களை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் மாவட்டம், பகுதி, வட்ட நிர்வாகிகள் சிறப்பாக வரவேற்பளித்தார்கள். நிகழ்ச்சியில் அம்மா பேரவை இணைச் செயலாளர் டி ரமேஷ், அமைப்பு செயலாளர் சிவில் முருகேசன், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் எம் பி பாலாஜி, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் எம் சி சூர்யா, மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் கே கோட்டீஸ்வரன், எம்ஜிஆர் இளைஞரணி துணைச் செயலாளர் பல இளஞ்செழியன், மாவட்ட பொருளாளர் பசும்பொன் எம் ஆர் சந்திரமோகன், மாவட்ட நிர்வாகிகள் S Stalin, Madhavaram M S Paramasivam, N Kalaiselvi, S Maniselvam, R M Veerasamy, A Manimaran, Theradi K Govindaraj, மேற்கு பகுதி செயலாளர் எம் கிருபாகரன், வடக்கு பகுதி செயலாளர் ஆர் முருகன், தெற்கு பகுதி செயலாளர் எஸ் ராகேஷ், கிழக்கு பகுதி செயலாளர் தேரடி கே பரமசிவம், ஒன்றிய செயலாளர் எஸ் சங்கரபாண்டி மற்றும் பி பிரகாஷ், எல்லப்பன், பம்மது ப சிற்றரசு, சி ஆறுமுகம் உள்ளிட்டவர்களுடன் பலர் கலந்து கொண்டார்கள். கோயில் சார்பாக சந்தானம் வரவேற்று கோயில் பிரசாதம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கோவிலிலிருந்து சட்டசபைக்கு புறப்பட்டார் முன்னாள் முதலமைச்சர் மற்றும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம்.